23 அன்று சாத்துமதுரை ஊராட்சி கணியம்பாடி ஒன்றியம் தமிழ்நாடு அறிவியல் இயக்க ஒன்றிய மாநாடு நடைபெற்றது. 3 மணி அளவில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் ஒன்றிய பொருள் செயலாளர் எம் பாஸ்கர் அவர்கள் தலைமையிலும் நடைபெற்றது. மாவட்ட முன்னாள் செயலர் திரு பி ராம் அவர்கள் அனைவரையும் ஒப்புதலை பெற்றது. பொறுப்பாளர்கள் பெயர் எம் திருவாளர்கள் எம் காசிநாதன் தலைவர், எஸ் முரளி செயலாளர், டி விஜயகுமாரி பொருளாளர். மேலும் நிர்வாகக்குழு உறுப்பினர்களாக திரு என் ராமதாஸ், திரு எம் பி ஏழுமலை, திரு அம்பிகார்களாக திரு கே விஸ்வநாதன், திரு பி ராமு, ஏ பாஸ்கர் அவர்கள் நிர்வாகிகளால் தேர்ந்தெடுக்கப்பட்டு ஒப்புதல் பெறப்பட்டு மாவட்டத்திற்கு அறிக்கை அனுப்பப்பட்டது. செயல்பாடுகள் 5/3/2021 அரசு மேல்நிலைப் பள்ளியில் துளிர் இல்லம் துவக்க விழா நடைபெற்றது. மேலும் அறிவியல் ஆராய்ச்சி கூடம் ஒன்று திறந்து மாணவர்கள் அறிவுத்திறனை மேம்படுத்துவதற்காக அங்கு மாவட்ட நிர்வாகத்தோடு சேர்ந்து ஆராய்ச்சி நிறுவனம் துவக்கப்பட்டு இன்றளவில் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. 23/8/2022 சாத்துமதுரை கோவிலில் திருமண மண்டபத்திலும் ஒன்றிய நிர்வாகிகளுடைய பொறுப்புகள் பகிர்ந்து கொடுக்கப்பட்டு மாதிரி கிராமங்களை உருவாக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு செயல்பட்டுக் கொண்டுள்ளது. 16/8/2022 பாலாத்துவண்ணான் ஊராட்சியில் சுகாதார விழிப்புணர்வு கூட்டம், நீர், சுகாதாரம், சுற்றுச்சூழல், சமத்துவம், மறு சமத்துவம், சமூக பாகுபாடு, சமூக நீதி இவற்றுக்கான ஒரு மாபெரும் இயக்கத்தை ஒன்றியம் முழுவதும் எடுத்துச் செல்ல பேசப்பட்டது. 8/4/22, 12/6/2022, 18/7/2022 ஆகிய தேதிகளில் சாத்துமதுரை முருகன் கோவிலில் இடத்தில் அறிவியல் இயக்க புத்தக திருவிழா பற்றியும் வானவில் மன்றம் இல்லம் தேடி கல்வி தன்னார்வர்களை ஊக்குவிக்கும் நிகழ்ச்சி நடந்தது. இதில் 24/11/2023 தேதிகளில் வானவில் மன்றம் இல்லம் தேடி கல்வி ஒன்றிய கூட்டம் அறிவியல் இயக்க கூட்டமாக மாற்றப்பட்டது. மேற்கண்ட நிகழ்வுகள் கணியம்பாடி ஒன்றியத்தில் இத்தனை நாட்களில் செயல் சிறப்பாக இருக்கிறது என்பதை சொல்லிக்கொண்டோம். இதுதான் அறிக்கை.
இந்த அறிவியல் நாட்காட்டியினை மாவட்ட தலைவர் அவர்கள் வெளியிட முன்னாள் மாவட்ட நிர்வாகிகள் திரு ப. ராஜேந்திரன், திரு முத்து சிலுப்பன் மற்றும் திரு கு. செந்தமிழ்ச்செல்வன், திரு பே. ராமு ஆகியோர் பெற்றுக்கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
வரீங்களா? வரீங்களா? காயத்ரி அம்மா மேடம் வாங்க.
இளவழகன் வாங்க அந்த பக்கம்.
பிஆர் எங்க?
பிஆர்.
வாங்க வாங்க, வேலூர் ஒன்றிய நகரம் வாங்க.
மேடம் கூப்பிட வந்துட்டாங்க. வேலூர் பொறுப்பு
வேலை அறிக்கையினை ஒன்றியத்துக்கு கொடுக்கணும்.
காட்பாடியில் வந்து காட்பாடியில் வந்துடுறாரா?
இப்ப எங்க தலைவர் அங்க இருக்கிறாங்க, நகர தலைவர் வாங்க.
அடுத்து அடுத்து அடுத்த ஒன்று.
வாங்க நகர தலைவர் வாங்க.
எங்கடா எங்க தலைவர் இருந்தாங்களே போயிட்டாங்களோ அப்படின்னு இருங்க.
நேரம் நேரம் அடுத்து அடுத்து.
ஆ வாங்க வாங்க.
சூப்பராக பண்ண முடியாது, 5 நாள் உழைப்பு.
ரைட். அடுத்தது மூணு மூணு.
ஓஹோ, அப்படியா?
ஆமா.
வேலூர்.
ஒரு ஒன்றியத்துக்கு மூணு கொடுத்தா சரியா இருக்கும்.
கைத்தட்டு.